தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் சொத்துக்களை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க பெங்களூரு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் நூறு கோடி ரூபாய் அபராதம் விதித்து பெங்களூரு பரப்பன அக்ரஹார நீதிமன்றம் உத்தரவிட்டது. தொடர்ந்து ஜெயலலிதாவின் நகை மற்றும் பொருட்களை ஏலம் விடுவதன் மூலம் அபராத தொகையை வசூலிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் ஏலம் விடப்படாமல் இருந்தது. இதனிடையே பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களின் நிலை குறித்து நரசிம்மமூர்த்தி என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் ஜெயலலிதாவிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள், விலை உயர்ந்த செருப்புகள், பட்டு புடவைகள் உள்ளிட்ட பொருட்களை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டுள்ளது. மேலும் சொத்து குவிப்பு வழக்கு விசாரணைக்கு செலவான ஐந்து கோடி ரூபாயை டிடி மூலம் கர்நாடக அரசு கருவூலத்துக்கு தமிழ்நாடு அரசு செலுத்த வேண்டும் எனவும் பெங்களூரு சிவில் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.